Jai Shri Hanuman, Jai Anjaneya, Rama Lakshmana Janaki Jai Bolo Hanuman ki. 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 Jai Shri Ram. Sundarakanda Parayanam. Sundarakanda Parayanam.
Forwarded it and
Jai Shri Ram, Jai Hanuman. Sundarakanda Parayanam.
yes.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஸ்ரீமான் திருநாராயணன். இன்னைக்கு சுந்தரகாண்ட பாராயணம் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் ஓட ஏற்பாடில் ஸ்ருங்கேரி மடம் டி நகரில் நடக்கிறது. ஸ்ரீமதி ஜெயஸ்ரீ பத்மநாபன் அவளும் குழுவும் இங்கே பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
Sundarakanda Parayanam by devotees. Jai Shri Ram. Om Namo Narayana, Om Namo Surya Narayana. This sunrise and every sunrise should belong to the good, great people, dharmic people of India. ஒவ்வொரு பூவும் ஸ்திரமான ஒரு ஆசனமாக மாறணும். நாகலிங்க பூவே, சிவபெருமானே, எண்ணற்ற ஆசைகள், எண்ணற்ற ஆசைகள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அம்மா பார்வதி அம்மா, பரமேஸ்வரா.
वर्तमानः स राघवः। रमेश्च पुरीं लङ्कां शोषयेच्च महोदरे। ततो निहतराज्ञाथानां राक्षसीनां गृहे गृहे। रक्ष रक्षसां लङ्कां कुर्यात् रामः स।
चिताकुङ्कुमाकुलपथ रुद्रमण्डलसंस्कृता। वीरेण प्रहारेण प्राप्स्यामेव मनोरथम्। तादृशानि ह दृश्यन्ते लङ्कायाम् अशुभानि वै। आन्धकारा हतद्यो अद्योत हत राक्षसपुङ्गवा। इति नाम स शूरो मां रामो रक्तान्तलोचनः। अनेन तु नृशंसेन कुर्यात् अधिकं भयम्। तां त्यक्तप्रेणेह रामेण विदितात्मना। जय जानकीकान्तस्मरणं जय जय राम। अथ सप्तविंशः सर्गः। इत्युक्ता सीतया घोरा राक्षस्य क्रोधकोपिता। ततः सीतामुपागम्य राक्षसो घोरदर्शनाः। मध्ये रामे मानो स्वतेजसा। ततस्तस्य रथस्याग्रे आकाशस्तस्य दन्तिकः। श्वेतशैलसमुच्छ्रितः। तस्य पृष्ठे स्थितः श्रीमान् रामो राजीवलोचनः। शुक्लमाल्याम्बरधरा शुक्लमाल्यानुलेपना। ततो देवाः स गन्धर्वाः सिद्धाश्च परमर्षयः। पुनरेव मया दृष्टो रामो रमयतां परः। परब्रह्म परं तत्त्वं परं ज्ञानं परं तपः। शङ्खचक्र चक्रधर श्रीमान् पुण्डरीकायतेक्षणः। एवं पूर्वं मया महातेजा रामः कमललोचनः। ततो अमरेन्द्र पितरो मुनीन्द्र गन्धर्व विद्याधर पन्नगेन्द्रो रामः सत्यपराक्रमः। आरुह्य पुष्प पुष्पकं दिव्यं विमानं सूर्यसन्निभम्। एवं स्वप्ने मया दृष्टो रामो विष्णुपराक्रमः। बाणश्च मया दृष्टो मुण्डस्तैलसमुक्षितः। नानापुष्पकाखाद्य रावणः पत्या ममस्य प्रियदर्शनस्य। नूनं ममाङ्गान्य रामः लक्ष्मणः अस्मि रामः। दण्डकारण्यवासाय खण्डितामरसत्तमे। बालरक्षरे तत्र फलमूलाभिलाषिणे। हनुमत्समवेताय बलिशापीप्रदायिने। श्रीमते रघुवेदाय वेदोल्लमितसिन्धवे। आसाद्य नगरीं दिव्याम् अभिषिक्ताय सीतया। मङ्गलाशासनपरे वागाशार्य पुरोगमने।
கூடியிருக்கும் அனைவருக்கும் கிருஷ்ணா ஸ்வீட் சார்பிலும் Sringeri Bharati Vidyashram சார்பிலும் Y A C D Trust சார்பிலும் உங்கள் கரகோஷத்துடன் நீதிபதி திரு பி வி பாலாஜி அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் அழைப்புக்கு இணங்கி இந்த அற்புதமான சுந்தரகாண்ட பாராயணம் இது அஞ்சாவது மாதம் தொடர்ந்து ஜனவரி மாதம் ஆரம்பித்து இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு சங்கல்பம் தனலட்சுமி அவ குடும்பத்தினர் இது பண்ணி இன்னைக்கு பூர்த்தி பண்ணுறோம். இதோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நாள்தோறும் நல்லது செய்வோம் அப்படின்ற திரு முரளி மகாதேவனுடைய அற்புதமான கான்செப்டில் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்போதாவது ப்ராஜெக்ட் இந்த வருஷம். அந்த எண்ணிக்கைன்னு சொல்லலை, நல்லது செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட்டை அமைச்சு உங்கள் எல்லோருடைய சத்சங்கம், நல்ல சத்சங்கம் அமையணுன்றது ஒரு நல்ல எண்ணம். அந்த ஒரு அற்புதமான இன்னைக்கு ஜெய்ஸ்ரீ பத்மநாபன் தொடர்ந்து அஞ்சாவது மாதம் அவள் குரூப் வந்து இந்த சுந்தரகாண்டம் பாட்டு கிட்டத்தட்ட five and half hours from morning six thirty அது பண்ணிட்டு வரும். இப்போ நேற்று பௌர்ணமி பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாம பாராயணம், அது மாதிரி நூற்றி எட்டு திவ்ய தினங்கள் அப்படின்ற ரெண்டு சதுர்த்தி, ரெண்டு பௌர் ஒரு பௌர்ணமி, ரெண்டு ஏகாதசி, ஒம்பது விரத நாட்கள் இன்டூ பன்னெண்டு நாள், அந்த இதில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தினங்கள்ன்ற ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இன்ஃபேக்ட் சங்கரர் சதுர்த்தி இந்த அற்புதமான ஆலயத்தில் சுந்தரகாண்ட பாராயணம் ஃபுல்லாக பூர்த்தி பண்ணியிருக்கோம். இதில் வந்து இப்போ நாமசங்கீர்த்தனம் குமாரி சௌந்தர்யா அசோக் அவரும் upcoming singing and Y S D member, உங்கள் கரகோஷத்துடன் அவர்களையும் வரவேற்கிறோம். பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும், கரெக்டாக பன்னெண்டே முக்காலுக்கு இலை போட்டு சாப்பாடு அழகாக முரளி சார் போடுவார், அதையும் சொல்லிவிடுறோம்.
Srinivas Hare Srinivas. Narayana Govinda Jaya Jaya Paradara Paramananda. Narayana Govinda Jaya Jaya Paradara Paramananda. Narayana Govinda Jaya Jaya Paradara Paramananda. Sanchaya Hara Navya Gunakara Narada Gana Vilo Paradara Paramananda. Radha Ramana Hari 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 Govinda Hari Hari Gopal Hari Hari Radha Ramana Hari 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 Bolo Hari Bolo Hari Bolo Bhai Radha Ramana Hari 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 Gopal Hari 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 Govinda Hari Hari Gopal Hari Radha Ramana Hari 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 Gopal Hari Hari Radha Ramana Hari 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 Govinda Hari Hari Gopal Hari Hari Radha Ramana Hari Hari Hari. कहत Kabira Hari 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 गुण गाना Hari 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 कहत Kabira Hari गुण गाना गावत नाचत वैकुंठ जाना कहत कबीरा हरि गुण गाना। हरि बोलो हरि बोलो हरि बोलो भाई राधा रमण हरि हरि हरि। Gopala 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 Gopala.
Gopala Gopala
புரஸ்காரம் இது கடவுளுடைய அனுகிரகத்திலும் சார்பு அனுகிரகத்திலும் இங்கே நாடகம் நடக்குது.
இந்த விழாவை நடத்த முரளி சாரும் கிருஷ்ணமூர்த்தி சாரும் வந்து I think hats off to them. போன வாரத்தில் Hindu awareness வந்து need of the hour. அதனால் இந்த மாதிரி I'm very happy to hear that இது ரெகுலர் பேசிஸில் நடந்துட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்கிறேன். போன வாரம் நான் அயோத்தியாவில் இருந்தேன். அந்த அடுத்த நாள் சார் ஃபோன் பண்ணுறாரு, சுந்தரகாண்ட பாராயணம். ஹனுமார் எங்கேருந்து இழுக்கிறாரு பாருங்க. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து ரெண்டாயிரத்தில் நானும் எங்கள் குடும்பமும் அயோத்தியா போயிருந்தோம். எங்கள் ஃபாதர் வந்து எல்லாருக்கும் ராம ஸ்ரீராம ஜெயம் புக்கு கொடுப்பார் ஃப்ரீயாக. யார் வந்து பார்த்தாலும் ஸ்ரீராம ஜெயம் இருந்தால் நல்லது, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. எழுதினோடனே என்ன பண்ணா, எழுதிட்டு புக்கு எங்ககிட்டே வந்து கொடுத்துட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பழைய பேப்பரில் போடுறது மனசு இல்லை வாழ்க்கை. எங்ககிட்ட ஒரு நூறு இரநூறு புக்கு சேர்ந்து போச்சு. அப்பா சொன்னா, நம்ம தான் எப்படி அயோத்தியா போகிறோமே, அங்கே போய் கொடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துன்னு போனோம். அயோத்தியாவில் போய் இறங்குறோம், ஒரு பெரிய குரங்கு வந்து அந்த பண்டில் எடுத்துன்னு போயிடுச்சு. ஸோ ஹனுமார் இருக்கார், ஹனுமார் இருக்காருன்னா ராமரும் இருக்கார்.
பி வி ராமானுஜம் இன்னைக்கு நங்கநல்லூர் ஐயப்பன் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது அப்படின்னா பி வி ராமானுஜம் மாமா தான். அவ்வளோ பெரிய ஸ்தானத்திலிருந்து இன்னைக்கு அவருடைய முதல்வர். Institute Chennai, Honorable Justice Thiru B B Balaji, Judge Madras.
அதுக்கு நம்ம அவளுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அந்த இது எங்களுக்கு.
அங்கே வருவான் ஹனுமான், ராம நாமமே சொன்னால் அங்கே வருவான் ஹனுமான், ஏகம் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான், ஏகம் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராம நாமமே சொன்னால் அங்கே வருவான் ஹனுமான், ராம நாமமே சொன்னால் அங்கே வருவான் ஹனுமான், ஏகம் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான், ஏகம் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான்.
மும்மையாம் உலகம் தந்த மும்மையாம் உலகம் தந்த.
ராமநாமாமிருதம் செவிக்கு திவ்யம் சதம். ஹரே ராம் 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 சீதா ராம் ராம் ராம். ஹரே ராம் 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 சீதா ராம் ராம் ராம்.
ஜெய் ஸ்ரீராம். அற்புதமான சுந்தர காண்ட பாராயணம். ஜெய் ஸ்ரீராம். ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய போலோ ஹனுமான் கி.
அப்படின்னு தான் நினைக்கிறோம். நன்றி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.